இன்றைய இந்த பாஜக கூட்டணி என்பது வந்து ஒரு அத்தியாவசியமானதாக, தேவையானதாகவே.
இல்ல, அது ஒரு ஸ்மார்ட்டான ஐடியான்னு சொல்றீங்க.
ஸ்மார்ட்டான ஐடியாலாம் இல்லை. அவங்க அடிச்சு நிமித்தி வளைச்சு அண்ணாமலை இருக்கிற வரை கூட்டணியே இல்லை. நாங்க இப்ப இன்னைக்கு அண்ணாமலை இருக்காரா இல்லையா?
அப்ப என்ன சொல்ல வரீங்க? பாஜகவோட கமாண்டுக்கு பணிஞ்சிட்டார் எடப்பாடிங்கிறீங்களா?
இல்ல இல்ல, நீங்க மறுபடியும் வந்து இதை கொச்சப்படுத்தி என்னை அதுக்கு ஒரு விரோதி மாதிரி சித்தரிக்காதீங்க.
இல்ல இல்ல இல்ல, அப்ப அதிமுக ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்குன்னு பாக்குறீங்களா? அதாவது பாஜகவோட கூட்டணி வச்சாலும் தோல்வி, கூட்டணி வைக்கலனாலும் தோல்வி.
அதிமுக என்கிற சார் இல்ல இல்ல, அப்படியெல்லாம் நீங்களா உங்க வார்த்தைகளை எங்கிட்ட போடாதீங்க. எதிர்காலத்தில் இது நிச்சயமாக தமிழகத்தில் இலை உதிர ஏற்பாடு செய்து தாமரை மலர அவர்கள் முயற்சிப்பாங்க.
அதிமுகவோட முன்னணி தலைவர்களும் அதுல ரொம்ப முனைப்போட செயல்படுறாங்களா?
என்ன, யாரு முன்னணி தலைவர் நீங்க சொல்றீங்க? சொல்லுங்களேன், எனக்கு பேரை சொல்லுங்களேன்.
இல்ல, இப்ப sengottaiyan கூட பிரதமரை பாராட்டி பேசினாரு.
அந்த முன்னணி தலைவர் பேரெல்லாம் சொல்லுங்க. sengottaiyan என்ன சொன்னாரு? அவனாசி அத்திக்கடவுல அம்மா படம் இல்ல, எம்ஜிஆர் படம் இல்லை.
வைக்கல, எம்ஜிஆர் படம் வைக்கலன்னாரு.
இன்னைக்கு இந்த டெல்லியில அந்த அலுவலகத்துல எடப்பாடி படம் மட்டும்தான் இருக்குது. sengottaiyan எங்கேயாவது கொந்தளிச்சு கதறாரான்னு பாருங்க. வேற யார் முன்னணி தலைவர் சொல்லுங்க.
இல்ல, வேலுமணி வந்து அமித்ஷாவை சந்திச்சாரு.
ஆமா, அவர் கல்யாணத்துக்கு பாஜக, ரிசப்ஷனுக்கு அதிமுகன்னு தானே இருக்காரு. ரெட்டை நிலைப்பாட்டுல தான் இருக்காரு.
இல்ல, டெல்லியில CV Shanmugam இருக்காரு, எம்பியா இருக்காரு. தம்பிதுரை இருக்காரு, அவரும் எம்பியா இருக்காரு.
இவங்கெல்லாம் இருக்கிறாங்கிறத நீங்க சொல்லித்தான் தெரியுது.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு KC Palanisamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
திமுக தான் எங்களுக்கு எதிரி அப்படின்னு பாஜக சொன்ன நிலையில, அதிமுகவும் திமுக தான் எங்களுக்கு எதிரி அப்படின்னு சொன்ன நிலையில, இதுக்கு முன்பாகவே நான் உங்களை ஒரு நேர்காணலாம் எடுத்திருந்தேன். இந்த சூழல்ல, இந்த அரசியல் கூட்டணி கணக்குகள்லாம் அதிகமாக பேசப்படுற இந்த சூழல்ல, அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy டெல்லி போயிருக்கிறாரு. இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு கூட அவர் வரல. அவர்கிட்ட கேள்வி எழுப்பும்போது அதிமுகவின் அலுவலகம் திறந்திருக்கிறாங்க, புதிய கட்டிடம், அதை பார்க்க தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் அவர் வந்து உள்துறை அமைச்சரை சந்திக்க போகிறார், பேச போகிறார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பரவலாக பேசப்படுது. இதற்கு முன்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை GK Vasan, Tamil மாநில காங்கிரசின் தலைவர் வந்து சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அந்த செய்திகளும் வந்திருக்குது. அடுத்தடுத்து வேலுமணி, KP Munusamy இவங்கெல்லாம் வந்து டெல்லி போறாங்க இன்று மாலை அப்படின்லாம் பேசப்படுது. எப்படி பார்க்க?
ஒரு அதிமுக கட்சிக்காரர் எனக்கு ஒரு செய்தி அனுப்பிச்சார். அண்ணா, இந்திய தலைநகரில் இன்றைக்கு இலையுதிர் காலம் தொடங்கிவிட்டது. இந்த ரெண்டு லைன்லயே உங்களுக்கு இதுல எல்லா அர்த்தங்களும் இருக்கு.
இல்ல, ஒரு கூட்டணி பலம் வாய்ந்த ஒரு
வர அது அதாவது அமித்ஷா அவர்களை சந்தித்ததற்கு பிறகு கூட திமுக அரசாங்கத்தில் இருக்கிற சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் மிகவும் சீர்கெட்டிருக்கிறது, அதை பற்றி நாங்கள் உள்துறை அமைச்சரிடத்தில் எடுத்து கூறினோம் என்று பத்திரிகை செய்திகள் கூட வரும். ஆனால் உள்ளுக்குள் திரைமறைவில் 1-2 மாதங்களுக்கு முன்பாகவே பாஜகவோடு கூட்டணி என்பதை உறுதி செய்து விட்டார்கள். என்றைக்கு பிப்ரவரி 23ஆம் தேதி அம்மா பிறந்த நாளுக்கு முந்தைய நாள் ஞாயிற்றுக்கிழமை எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை விட்டார். ஆடு ஓனாயி இந்த கதையெல்லாம் சொல்லியிருந்தார். அன்றைக்கே நான் புதிய தலைமுறையில் ஃபோனோ கொடுத்தேன். அதில் நான் சொல்லியிருந்தேன், இவர் பாஜகவோடு கூட்டணியை உறுதி செய்து விட்டார் என்று. அதனால் இன்றைக்கு சம்பிரதாயமாக நடக்கிற ஒரு சந்திப்பு தான். இதில் நிச்சயமா பாஜகவோடு எடப்பாடி பழனிசாமி கைகோர்த்து விட்டார் என்பதை நம்ம எடுத்துக்கலாம்.
இல்ல, அது திமுக எதிர்க்கிறதுக்கான ஒரு பலமான கூட்டணியை அமைக்கிறாங்க அப்படி எடுத்துக்கலாமா?
அதாவது இன்றைய சூழ்நிலையில இதுல சாதகம் பாதகம் இரண்டும் இருக்கு. சாதகம், அதாவது இதுல இன்றைய அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி பார்க்கணும்னா, எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையில் அல்லது அவர் தமிழகத்தில் தன்னை ஒரு தலைவராக முன்னிறுத்தி அதிமுகவை வலிமைப்படுத்துவதில் தோல்வி அடைந்து விட்டார். அவரால் அதை செய்ய முடியல. ஏன்னா அதிமுக தனித்து நின்று வென்று ஆட்சி அமைத்து விடும் என்கிற சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இல்லை. அதற்கு முழு முதல் காரணகர்த்தா அல்லது பொறுப்பாளி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டுமே. இந்த இயக்கத்தை அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு 50 நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு ஆளுகிற கட்சியாக இவரிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அதிமுக தொடர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை தலைமைக்கு முன்னிறுத்திக் கொள்வதிலும் தன் கட்டுப்பாட்டில் கட்சியை வைத்துக் கொள்வதிலும் முனைப்போடு செயல்பட்டார். ஆனால் இந்த இயக்கம் வலிமையானதாக அம்மா அவர்கள் காலத்தை போல வெற்றி பெறக்கூடிய ஒரு இயக்கமாக தேர்தல்களில் அவரால் மக்கள் மத்தியில, அதிமுக தொண்டர்கள் மத்தியில, ஒரு தமிழ்நாட்டு வாக்காளர்கள் மத்தியில அதிமுகவை வலிமையடைய செய்ய முடியாவிட்டாலும் கூட இருந்த வலிமையை அவரால் கட்டி காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என்கிற அந்த நிதர்சனமான உண்மையை நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும்.
கூட்டணி பலம் இல்லாம நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சதுனால ஒரு பெரிய பின்னடைவு அதிமுகவுக்கு அப்படின்னு அதிகமா பேசப்பட்டது.
இல்ல, அது மட்டுமே இல்ல, நான் சொல்றது கூட்டணி பலம் இல்லாமல்னா 10 பேர் வந்து நின்று எடப்பாடி பழனிசாமி நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா என்ன?
பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கலாமே.
அவர் பாவம் குமாரபாளையம் மீட்டிங்ல மெகா கூட்டணி அமைப்பேன்னு அவர் மகா கனவு தானே கண்டுகிட்டு இருந்தாரு. அப்ப எப்ப கூட்டணிக்கு வருவாங்க? இது வெல்ல போகிற ஒரு இயக்கம், இந்த கட்சி வலிமையாக இருக்கிறது என்று அம்மா காலத்தில் எப்படி அம்மா தேடி போய் எல்லாரையும் கூட்டணி பேசினாங்களா என்ன? எல்லோரும் தேடி வந்தார்கள்.
இல்ல, அவங்க தேடி போன காலமும் உண்டு சார்.
இல்ல இல்ல, அதாவது இல்ல, அத போனாங்க, அவர்கள் தேடி வந்த காலங்களும் உண்டு.
அவங்க மதிமுக அலுவலகத்துக்கு போன காலம் உண்டு, பாமக அலுவலகத்துக்கு போன காலம் உண்டு.
நீங்க இதுல இன்னொன்னு பார்க்கணும். ஜா ஜே என்று அணிகள் பிளவுபட்டு நிற்கிற பொழுது ஜே அணி கூட கூட யாரும் கூட்டணி இல்லை. ஜா அணி கூடவும் அவர் சிவாஜி மட்டும்தான் இருந்தார், பெரிய கூட்டணி இல்லை. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன உணர்ந்து கொள்ளணும்? ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தால் மட்டும்தான் மற்றவர்கள் நம்மை மதிப்பார்கள், வலிமையானவர்களாக ஏற்றுக்கொள்வார்கள். இப்ப இதே ஜார்ஜே இணைந்து ஒன்றுபட்ட அதிமுகவாக வருகிற பொழுது எல்லோரும் கூட்டணியை தேடி வந்தாங்க. இப்ப அதே தான் இன்றைக்கு திரு edappadi palanisamy அவர்கள் செய்த தவறே கட்சியை பல கூறுகளாக பிரிச்சிட்டார். கட்சியை அந்த வலிமையை இல்ல, அவர்கள் பாஜகவோட இருக்கிறாங்க இல்ல, அது அல்ல.
இல்ல, அந்த கூறுகள் எல்லாம் இப்ப பாஜகவோட தானே இருக்காங்க.
அதிமுக வலிமையோடு இருக்கிறதா? அதிமுக தன்னுடைய வலிமையை இழந்து விட்டது என்றதுதான். சோ அப்ப இந்த சூழ்நிலையில இன்றைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் இந்த 2 ஆண்டு காலத்துல, அதுவும் குறிப்பா ஒரு சில வாரங்களுக்கு முன்பு அவர் பத்திரிகையாளர்களிடத்துல சொன்னார். அதாவது நம்மை உதாசீனம், நம்மைனா பாஜகவை உதாசீனப்படுத்தியவர்கள் இன்று நம்மிடத்துல ஏதோ ஒரு சில வார்த்தைகளை எல்லாம் கூட்டணிக்காக வந்து ஏங்குறாங்க, நம்மை தேடி வருகிறார்கள், ஏங்கி அது கிட்டத்தட்ட ஏளனப்படுத்தி பேசினார்.
கூட்டணிக்காக ஏங்குவாங்க அப்படின்னு.
அது அந்த உண்மையை நம்ம ஒத்துக்கணும்.
இல்ல, அது சொல்லிட்டார்ல எடப்பாடி, அது எங்களை சொல்லுங்க அவரு.
அது ரைட், தெரியாம வேற பக்கம் அடிச்சாரு, இவர் பக்கம் அடி விழுந்துருச்சுன்னு சொல்றாரு. சரி, சில விஷயங்கள் எப்பவுமே நிதர்சனங்களையும் உண்மைகளையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா அது நம்ம செய்த தவறாக கூட இருக்கலாம். அதிலிருந்து நம்மை திருத்தி எதிர்காலத்துல நம்மை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ அண்ணாமலை எள்ளி ஏளனப்படுத்தினார், எள்ளி நகை ஆடினார், அது அதிமுகவை தான் சொன்னார். இன்று அண்ணாமலை தன்னை நிரூபித்து காட்டிவிட்டார். edappadi palanisamy தன்னை நிரூபிக்க தவறியதன் மூலமாக, இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்த தவறியதன் மூலமாக அவருக்கு இது ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு தோல்வியாகத்தான் நம்ம பார்க்கணும்.
2016 காலகட்டத்துல அதிமுக வந்து கூட்டணி இல்லாம வந்து களம் கண்டாங்க தேர்தல்ல.
2016 கூட்டணியோட தானே தேர்தல். அது அன்றைக்கு அம்மா இருந்த போது வலிமையோடு இருந்தாங்க.
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி பலம் அப்படின்றதுதான் ரொம்ப அதிகமா அந்த கால்குலேஷன் தான்.
அந்த கூட்டணி இல்லாம தானே சார் 2014 ஜெயிச்சாங்க, 2016 ஜெயிச்சாங்க அம்மா இருந்த காலகட்டங்கள்ல.
ஸோ அது அதாவது இருந்த, நான் வந்து அம்மா இருந்த போது இருந்த வாக்கு வங்கியை விட ஏன் எடப்பாடி பழனிசாமி அதிகப்படுத்தவில்லைன்னு நம்ம எதிர்பார்க்கல, அதை தக்க வைத்திருந்திருக்கலாம். உங்கள் மூதாதையர்கள் ஒரு சொத்தை உங்க கையில சம்பாரிச்சு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க அதை விரிவுபடுத்தலைன்னா பரவாயில்ல, அதை மேலும் அதிகமாக்கலைன்னா பரவாயில்ல, இருப்பதை வைத்து காப்பாற்றி இருக்கலாம். அந்த இடத்துல அவர் தவறிவிட்டு,
இல்ல, அந்த ஓட்டு தானே சார் ஸ்பிளிட் ஆகுது. இப்ப பிஜேபிக்கு ஸ்பிளிட் ஆகுது இல்ல, அதை இணைக்கிறார் எடப்பாடி.
அதுதான் சொல்றேன், ஏன் ஸ்பிளிட் ஆகுதுங்க? இவர் தாங்க கட்சி விட்டு வெளியில் நீக்கினாரு. இப்ப என்ன யாரு கட்சி விட்டு நீக்கினா? நான் கட்சி விட்டு போயிட்டனா? யார் நீக்கினது? ஓபிஎஸ் யாரு கட்சி விட்டு நீக்கினது? சசிகலாவை யாரு கட்சி விட்டு நீக்கினது? தினகரனை யாரு கட்சி விட்டு இது பெயர் தெரிஞ்சவங்களை சொல்றோம். இது மாதிரி 1.5 லட்சம் அதிமுக தொண்டர்களை கட்சி விட்டு நீக்கினார்
இல்ல, அவங்களாம் இடம் இல்லைன்ட்டாரு, அவங்களாம் சேர்த்துக்க முடியாதுன்ட்டாரு.
சார். இப்ப கடைசியா சார், இதெல்லாம் நீங்க அவர் பேசுறதெல்லாம் நீங்க ஒரு பொருட்டாவே எடுத்துக்காதீங்கன்னு சொல்றேன். பாஜகவோடு எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை, 2024லும் இல்லை, 26லும் இல்லை, 29லும் இல்லை. முழங்கினாரா இல்லையா? அமித்ஷா சென்னை வரும்பொழுது ஏன் சந்திக்கலன்னதுக்கு நான் எதுக்கு போய் சந்திக்கணும், நான் இன்னொரு கட்சியினுடைய தலைவர் சொன்னாரா இல்லையா?
அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்லாம் நீங்க மூத்த அரசியல்வாதி,
அப்புறம் ஏன் அப்ப அது ஏன் அப்ப இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்துறதுல மட்டும் ஏன் அதெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க நீங்க எல்லாம்? அப்ப இந்த இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்துவதில் மட்டும் ஏன் வந்து அது வந்துடக்கூடாதுன்னு சொல்லி
நிரந்தர எதிரியாவே ஏன் பாக்குறீங்கன்னு கேக்குறீங்க.
இல்ல, அதனால அந்த முடிவுகள் இதுலயும் மாறலாம்னு சொல்ல வரேன். அதே மாதிரி அண்ணாமலை என்னென்ன காரணங்கள் எல்லாம் சொல்லி அண்ணாமலை இருக்கிற வரை கூட்டணியே இல்லை நாங்க. இப்ப இன்னைக்கு அண்ணாமலை இருக்காரா இல்லையா?
அப்ப என்ன சொல்ல வரீங்க? பாஜகவோட கமாண்டுக்கு பணிஞ்சிட்டார் எடப்பாடிங்கிறீங்களா?
இல்ல இல்ல, நான் நீங்க மறுபடியும் வந்து இதை கொச்சப்படுத்தி என்னை அதுக்கு ஒரு விரோதி மாதிரி சித்தரிக்காதீங்க.
இல்ல இல்ல
நான் என்ன சொல்ல வரேன்னா, நிதர்சனங்களை ஏற்றுக்கொள்ளணும். இன்றைய சூழ்நிலையில் அதிமுகவுக்கு திமுகவை எதிர்கொள்வதற்கு வேற வழி இல்லாம எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்தை பலப்படுத்த தவறிய காரணத்தினால் சூழ்நிலை கைதியாக அதிமுக என்கிற கட்சி இருக்கிறது. இந்த கூட்டணியையும் விட்டால், என்டிஏ கூட்டணியை விட்டால் வேற கூட்டணி இல்லை என்கிற அளவுல வந்து இருக்கு. விஜய் ஒரு பக்கம் திமுக எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிக்கிற பொழுது இந்த தேர்தலை சந்திப்பதற்கு இன்றைய இந்த பாஜக கூட்டணி என்பது வந்து ஒரு அத்தியாவசியமானதாக, தேவையானதாகவே.
இல்ல, அது ஒரு ஸ்மார்ட்டான ஐடியான்னு சொல்றீங்க.
ஸ்மார்ட்டான ஐடியாலாம் இல்லை, அவங்க அடிச்சு நிமித்தி வளைச்சு ஸ்மார்ட்டான ஐடியான்னா ஐடியாலஜிக்கலே ஒரு பேனல் வச்சு கட்சியில வந்து பொதுக்குழு செயற்குழு கூட்டி ஒரு விவாதம் நடத்தி ஒரு ஸ்மார்ட்டா கொள்கை ரீதியா முடிவெடுத்து போய் இன்னைக்கு சந்திக்கிறாங்களா என்ன? சம்பந்தி வீட்டுல ரைடு விட்டாங்க, sengottaiyan ஐ வச்சு ஒரு குரல் விட்டாங்க.
எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. மாற்று தலைமையில ஒரு அணி அமைந்தால் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் கொடுப்பதை நீங்கள் பரிசீலிக்கணும்னு சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரு உத்தரவு போச்சு. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதனால இதுல ஸ்மார்ட் ஆனதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, அப்ப அதிமுக ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்குன்னு பாக்குறீங்களா? அதாவது பாஜகவோட கூட்டணி வச்சாலும் தோல்வி, கூட்டணி வைக்கலனாலும் தோல்வி.
அதிமுக என்கிற சார், இல்ல இல்ல அப்படியெல்லாம் நீங்களா உங்க வார்த்தைகளை எங்கிட்ட போடாதீங்க. யார் சொன்னா பாஜகவோட கூட்டணி வைத்தாலும் தோல்வின்னு யார் சொன்னாங்க?
இல்ல இல்ல, இதற்கு முன்னாடி தேர்தல்ல சொல்றேன், 2019 சார்.
2019 அது நாடாளுமன்ற தேர்தல், அது நாடாளுமன்ற தேர்தல். இன்றைய சூழ்நிலைக்கு இந்த முடிவு
2021 2021 சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி தான் இருந்தாங்க.
அது ரைட்டு, பரவாயில்ல. அன்றைக்கு இன்றைக்கு திமுக மீது இருக்கிற அந்த எதிர்ப்பு உணர்வுகளை, ஏன்னா இன்றைக்கு வந்து திமுக வந்து ஒரு பலம், அதாவது பணபலம் மிகப்பெரிய அளவில் வச்சிருக்கிறாங்க. இந்த அரசின் மூலமாக பல பயனாளிகளை அவர்கள் வந்து பெற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதாகட்டும், பல பயனாளிகளை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் சட்டம் ஒழுங்குல மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை உண்டாக்கி இருக்கிறாங்க. ஆனால் இதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசியல் களம் என்பது ஒரு சித்தாந்த அரசியல் களமாக இன்றைக்கு வந்து உருவெடுக்கும். திமுக அதற்கு தன்னை தயார் செய்து கொள்ள விதத்துல தான் திராவிடம், இந்துத்துவா என்பதை அவர்கள் இந்த தேர்தலுக்கு முன்னெடுப்பாங்க. விஜயும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிற சூழ்நிலையில இந்த முடிவு என்பதுல வந்து ஒரு பெரிய தவறு இருப்பதாக நான் பார்க்கல.
அதான் இப்ப விஜய் அதிமுகவோட கூட்டணி, விஜய் வந்து
வேற வழி இல்லைன்னு சொல்லு. இன்றைய தேதிக்கு கட்சி வலிமைப்படுத்தப்படாத காரணத்தினால் திரு edappadi palanisamy அவர்கள் அம்மா காலத்துல இருந்த அந்த செல்வாக்கை தக்க வைக்காத காரணத்தினால், பல கூறுகளாக இந்த இயக்கத்தை பிரித்து விட்ட காரணத்தினால் வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு இந்த கூட்டணியை அதிமுக, அதாவது தமிழ்நாட்டு மக்கள் இடத்துல நாம் திணிக்க வேண்டிய ஒரு அவசியத்துல இருக்கிறோம். ஆனால் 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 இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட அதிமுக அவசியம். மீண்டும் edappadi palanisamy தன் முகத்தில் கரியை பூசிக்கொள்ளக்கூடாது. எப்படி இதற்கு முன்பு பாஜகவோடு எந்த காலத்திலும் கூட்டணி இல்லைன்னாரு, இப்ப அதே போல இப்ப சமீபத்துல இந்த ரம்ஜான் இதுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்ன ஒரு வசனம் இருக்கும், என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டு என்று வந்து ஒரு டைலாக் எல்லாம் வந்து அவரும் தம் கட்டி பேசி பார்த்தாரு. இப்ப அதுவும் பொய்யா போச்சா? அவரை வந்து நம்பினவங்க வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை என்றுதான் ஆயிடுச்சு.
இல்ல ஒன்றுபட்ட அதிமுகன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அப்ப ஒன்றுபட்ட அதிமுகன்னா பிரிஞ்சிருக்கிறவங்க, அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இப்ப அவங்க எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில தானே இருக்கிறாங்க.
சார் நீங்க ஏன் சார் அண்ணா அவங்க எல்லாம் யாரு சார்? அதிமுகவை சார்ந்தவர்கள். நீங்க உங்க வலிமையை அடுத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு உங்க வலிமையை அடுத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் நீங்க திருப்பி அவங்களோட கூட்டணி வச்சுக்கிறதுல என்ன இருக்குது? அதிமுக என்கிற கட்சியை ஒற்றுமைப்படுத்துங்கள், வலிமைப்படுத்துங்கள். இது முதல். அதிமுக தனித்து நின்று வெற்றி பெற இயலுமா என்பதை பரிசீலியுங்கள். அப்படி இயலவில்லை என்றால் யாரோடு சேர்ந்தால் வெற்றி பெற முடியும் என்று யோசியுங்கள். இன்றைய சூழ்நிலைக்கு பாஜகவோடு கூட்டணி சேருவதை தவிர வேறு வழி இல்லை என்கிற நிலை நிர்பந்தம் அதிமுக இருக்கு. ஆனால் எதிர்காலத்தில் இது இலையுதிர் காலமாக உருவாகிவிடக் கூடாது என்கிற அச்சம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில இருக்கு. நாள் காலம் எதிர்காலத்துல அம்மா அவர்கள் காலத்துல பாஜகவோடு கூட்டணி வைப்பாங்க, திருப்பி அந்த கூட்டணி இல்லை என்று ஒரு முடிவெடுத்து முன்பு இருந்ததை விட மிக பலமாக எழுந்து நிற்பாங்க. அந்த வலிமை இவர்களுக்கு யாருக்குமே இல்லை. ஓபிஎஸ்க்கு இல்லை, இபிஎஸ்க்கு இல்லை, சசிகலாவோ தினகரனோ இவர்களெல்லாம் தலைவர்களாகவே இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்படலை. அப்போ ஒரு வலிமையான தலைமை, லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட தலைமை, சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட தலைமை, சொந்த புத்தியும் சொந்த கருத்துக்களும் இருக்கக்கூடிய ஒரு தலைமை, பாஜகவோடு எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தை அடிமைப்படுத்தாமல் தனித்து நின்று வெல்லுகிற வலிமையை உருவாக்குகிற ஒரு தலைமை அதிமுகவுக்கு தேவை. அப்படி அது அமையாவிட்டால், அப்படி அது உருவாக்கப்படாவிட்டால் எதிர்காலத்தில் இந்த இயக்கம் இலையுதிர் காலமாகவே சென்றுவிடும்.
ஏற்கனவே ரகசிய கூட்டணி அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து திமுக வைக்கிறாங்க. இன்றும் கூட சட்டமன்றத்துல வந்து முதலமைச்சர் பேசினாரு. டெல்லி போயிருக்கிறீங்க, நீங்க யாரை போய் சந்திக்க போறீங்கன்ற தகவல்லாம் வருது. மாநில உரிமைகள் குறித்து அவங்க கிட்ட வலியுறுத்துங்க அப்படின்லாம் பேசிக்கிறாரு. அதிமுக பாஜக கூட்டணி முடிவாயிடுச்சுன்னா அப்ப திமுக கூட்டணின்றது அதே வலிமையோட தான் இருக்க போகுது. ஏன்னா அவங்களுக்கு வேற ஆப்ஷன்ஸ் இல்லை. பாஜக இருக்கிற கூட்டணியில விசிகா போக மாட்டாங்க, கம்யூனிஸ்ட் போக மாட்டாங்க, ஏன் விஜய் கூட வந்து வெளியிருந்து அவரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்ப திமுக கூட்டணி அந்த உடையாது அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பம் வந்துருது இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது உடையாமல் இருந்தாலும் அந்த கூட்டணியை வெல்லுகிற ஒரு வலிமையான கூட்டணியாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அந்த ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்று சொல்றேன். வெறும் பாஜகவோட கூட்டணி போட்டாங்க, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, இது இந்த கூட்டணி போதுமா அப்படின்னா ஒருவேளை பத்தாதுன்னு கூட நினைக்கலாம். அப்போ ஒன்றுபட்ட அதிமுக தேவை. ஒன்றுபட்ட அதிமுக நீங்க உடனே ஒரு 4 பேரை சொல்லி இவங்களை எல்லாம் சேர்த்துடலாம், அது அல்ல
இல்ல, அவரு பாஜக கூட அதிமுக கூட்டணியில் இருந்தப்ப அவங்க பாஜக அடிமையா இருக்காரு எடப்பாடி, அவர் வெளியே வரணும், அந்த பாம்பை உதறணும் அப்படின்னு பல பேர் பேசுனாங்க அதிமுக அக்கறையோட.
சார். பாஜகவோடு கூட்டணி வேண்டான்னு சொல்லி சொன்னதே நான் தான் சார். இன்றைக்கு நான் சொல்றேன், எந்த இடத்துல அது தவறு நடந்து விட்டதுங்கிறது அதுதான் உங்களுக்கு துவக்கத்திலேயே நான் சொன்னேன். வலிமையான அதிமுகவை கட்டமைக்க அவர் தவறிவிட்டார். வலிமையான அதிமுக கட்டமைக்கப்பட்டிருந்தால் சார், தொண்டர்கள் மத்தியில் இன்றைக்கு சோர்வாக இருக்கிறாங்க. இந்த தேர்தலிலும் திமுகவை நாம் வீழ்த்த முடியாதா?
பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் என்னிடத்துல பேசுகிற பொழுது, இல்லைன்னா கஷ்டம், நம்ம ஒன்னா சேரலைன்னா கஷ்டம்னா கஷ்டம், அதான் மன வலிமையை இழந்து விட்டார்கள். அப்ப
ஆனா அதே தொண்டர்கள் தான் பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்களே சார், பாஜகவோட கூட்டணி இல்லைன்ன உடனே.
சார், பாஜகவோடு கூட்டணி வேண்டாம் என்று இன்றைக்கும் நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி வேண்டாம் என்று சொல்லுகிற பொழுது தனித்து நின்று வெல்லுகிற ஆற்றலை, வலிமையை பெறுகிற முயற்சியை edappadi palanisamy எடுக்க தவறியதன் காரணமாக, ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த கூட்டணியை ஒரு இருக்கட்டும் பரவாயில்ல என்று நினைக்கக்கூடிய ஒரு நிலைக்குத்தான் அதிமுக தொண்டர்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் எதிர்காலத்தில் இது நிச்சயமாக தமிழகத்தில் இலை உதிர ஏற்பாடு செய்து தாமரை மலர அவர்கள் முயற்சிப்பாங்க. அதை தடுத்து நிறுத்தி மீண்டும் இலை துளிர்க்க வேண்டும், மரமாக செடியாக அது வளர்ந்து உயர வேண்டும்.
கூட்டணியோட இருக்கணும், கட்சியை வந்து பாதுகாக்கணும்னு சொல்றீங்க.
இந்த தேர்தலுக்கு இந்த கூட்டணி இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் அதிமுக வலிமைப்படுத்தப்பட வேண்டும், தனித்து நின்று வெல்லுகிற ஆற்றலை பெற வேண்டும். இது தேய்பிறை காலமாக உருவாகிவிடக் கூடாது. இது இந்த ஒரு தேர்தலுக்கு நாம் பொறுத்து கொள்ளலாம். திமுக என்கிற அந்த தீய சக்தியை வீழ்த்த வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கிற அந்த ஒற்றை புள்ளியில் இதை நாம் சகித்துக் கொள்ளலாம். ஆனால் எதிர்காலத்தில் இந்த இயக்கம் தன்னுடைய தனித்தன்மையை இழந்துவிடக் கூடாது.
ஆனா இருமொழி கொள்கை, புதிய கல்வி கொள்கை இதெல்லாம் வந்து பாஜக தீவிரமா வந்து பேசுறாங்க.
அதான் edappadi palanisamy சொல்லிட்டார்ல, கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னு சொல்லி.
இல்ல அதை மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏத்துக்குவாங்களா?
ஏன் நம்பாம ஏன் திமுக பாஜகவோட கூட்டணி வைக்கல, இந்த கொள்கையெல்லாம் என்னாச்சு? திமுக கூட்டணி வைக்கலையா?
இல்ல அப்ப புதிய கல்விக் கொள்கை இருந்துச்சா? மும்மொழியை திணிப்போம்னு சொன்னாங்களா?
எந்த காலத்துல அவங்க இல்லைன்னு சொன்னாங்க சொல்லுங்களேன்? அன்னைக்கு இருமொழி கொள்கையை பாஜக ஏத்துக்கிட்டாங்களா என்ன? அன்னைக்கு இருமொழி கொள்கையை பாஜக ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல அப்ப ஏத்துக்கலாம். ஆனா அந்த சட்டங்களை அப்ப இல்ல. இப்பதானே சார் புதிய சட்டங்களை உருவாக்குறாங்க.
சார், இன்றைய அதெல்லாம் வரட்டும் சார். இன்றைய இப்ப நம்ம சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா, வருகிற தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதிமுக ஆளுகிற கட்சியாக உருவாக்கணும். ஆனா இதுலயும் சிக்கல் என்பது தனிப்பெரும்பான்மையோடு ஆளுகிற கட்சியாக அதிமுக அமைய வேண்டும். அதிமுக முதலமைச்சரை கொண்டு அந்த அமைச்சரவை நடத்தணும். கூட்டு மந்திரி சபை இருக்கக்கூடாது. அண்ணாமலை என்பவர் அடக்கி வாசிக்கணும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருல்ல.
அதுதான் நான் சொல்ல வர்றேன். அது எதிர் விளைவுகளை உருவாக்கிவிடும்.
அது எதிர் விளைவுகளை உருவாக்கிவிடும்.
இன்றைய சூழல்ல வேற வழி இல்லை, ஆனா ஜாக்கிரதையோடு இருக்கணும் அப்படின்றீங்க.
இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்த edappadi palanisamy தவறிவிட்ட காரணத்தினால் அல்லது இந்த இயக்கத்தின் வலிமை சிதைக்கப்பட்ட காரணத்தினால் இப்படி ஒரு முடிவு இன்றைக்கு எடுக்கப்படுகிற பொழுது அதை எதிர்க்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் இல்லை இன்றைய தேதிக்கு. ஆனால் எதிர்காலத்துல ஒன்று அமைகிற ஆட்சி அதிமுகவுடைய தனிப்பெரும்பான்மையோடு ஆளுகிற ஆட்சியாக அமையப்பெற வேண்டும். எதிர்காலத்தில் வலிமையோடு அதிமுக வளர்த்து எடுக்கப்பட வேண்டும் என்பதை மனதில் கொண்டு இந்த கூட்டணியை நாம் ஏற்றுக்கொள்ளலாம்.
அதிமுகவோட முன்னணி தலைவர்களும் அதுல ரொம்ப முனைப்போட செயல்படுறாங்களா?
என்ன, யாரு முன்னணி தலைவர் நீங்க சொல்றீங்க? சொல்லுங்களேன், எனக்கு பேரை சொல்லுங்களேன்.
இல்ல இப்ப
அந்த முன்னணி தலைவர் பேரெல்லாம் சொல்லுங்களேன்.
sengottaiyan கூட பிரதமரை பாராட்டி பேசினாரு அப்படிங்கிற இதெல்லாம் பார்த்தோம் நம்ம.
ஆமா ஆமா, சரி.
வேலுமணி வந்து அதுக்கு முயற்சி எடுக்கிறாரு.
sengottaiyan ஒரு நிமிஷம் இருங்க.
அமித்ஷாவை தனிமையில சந்திச்சாரு.
sengottaiyan என்ன சொன்னாரு அவனாசி அத்திக்கடவுல? அம்மா படம் இல்ல, எம்ஜிஆர் படம் இல்ல.
வைக்கல, எம்ஜிஆர் படம் வைக்கலன்னாரு.
இன்னைக்கு இந்த டெல்லியில அந்த அலுவலகத்துல எடப்பாடி படம் மட்டும்தான் இருக்குது. sengottaiyan எங்கேயாவது கொந்தளிச்சு கதறாரான்னு பாருங்க. வேற யார் முன்னணி தலைவர் சொல்லுங்க.
இல்ல வேலுமணி வந்து அமித்ஷாவை சந்திச்சாரு,
ஆமா, அவர் தொடர்ச்சியா அவர் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் தானே இருக்காரு. அவர் கல்யாணத்துக்கு பாஜக, ரிசப்ஷனுக்கு அதிமுகன்னு தானே இருக்காரு. ரெட்டை நிலைப்பாட்டில் தான் இருக்காரு. சென்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே ஒன்றா சேர்ந்து இருந்தோம்னா நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்கலாம்னு தானே சொன்னார்.
ஜெயிச்சிருக்கலாம்னு சொன்னாரு. இப்ப டெல்லியில
அவர் என்னைக்கு பாஜக அவர் வேண்டான்னு சொன்னார் சொல்லுங்க? வேலுமணி பாருங்க இந்த தேதியில வேண்டான்னு சொன்னாருன்னு சொல்லுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் அப்ப பேசினார்ல, அண்ணாமலை எல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னார்.
சார், நீங்க அதிமுகவை எதிர்க்க துணிந்தவர்கள், கள்ளங்கபடம் இல்லாதவர்கள், எம்ஜிஆர் மீது மட்டுமே விசுவாசம் கொண்டவர்கள், தன்னிடத்துல எந்த பலகீனமும் இல்லாதவர்கள், லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள், வம்பு வழக்குகள் இல்லாதவர்கள், இவங்கெல்லாம் வந்து இல்லைங்க நம்ம கட்சி எம்ஜிஆர் கட்சிங்கன்னு சொல்லுவாங்க. அமைச்சர்களாக இருந்தவர்கள், பொருளாதாரத்துல தங்களை பலப்படுத்தி கொண்டவர்கள், பல்வேறு வழக்குகளை சந்திக்கிறவர்கள் பாஜகவுக்கு வெண் சாமரம் வீசுபவர்களாகத்தான் இருப்பாங்க. வேற யார் முன்னணி தலைவர் சொல்லுங்களேன்?
இல்ல டெல்லியில CV Shanmugam இருக்காரு, எம்பியா இருக்காரு. தம்பிதுரை இருக்காரு, அவரும் எம்பியா இருக்காரு.
இவங்கெல்லாம் இருக்கிறாங்கிறத நீங்க சொல்லித்தான் தெரியுது. தம்பித்துறைன்னு ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கறத மறந்துட்டாங்க எல்லாரும். இப்ப நீங்க ஞாபகப்படுத்துறீங்க எல்லாருக்கும்.
சரிங்க சார், அடுத்தடுத்த கூட்டணி காட்சிகள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.